நமசிவாய. எல்லாரும் ரொம்பவே நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. நான் மெடிடேஷன் பண்ணும்போது என் பாடி அப்படியே ஆடுது, தலை கிருகிருன்னு சுத்துற மாதிரி இருக்கு, அப்படியே ஒரு போத நிலையில இருக்கு அப்படின்னு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இதுக்கான காரணத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க புதுசா மெடிடேஷன் பண்ணாலும் சரி, இல்ல பல நாட்கள் மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய பாடி இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை உள்வாங்குதுன்னு அர்த்தம். இந்த பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கும் போது பாடி நடுங்க தான் செய்யும், ஒரு மாதிரி ஆடதான் செய்யும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், புருவ மத்தியில ஏதோ குறு குறு உணர்வு ஏற்படும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்க பாடி உள்வாங்கிச்சுன்னா என்ன ஆகும்? உங்களுடைய கர்ம வினையும் கொஞ்சம் கொஞ்சமா அழியும். நீங்க ஒரு கருணை கருணையை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்பீங்க. ஸோ நீங்க தொடர்ந்து மெடிடேஷன் பண்ணலாம். இதை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய விஷயம் அவசியமே கிடையாது. தொடர்ந்து இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணுங்க. பிளஸ் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு குண்டலினி சக்தி வந்து நம்ம மூலாதாரத்துல இருக்குங்க. இது நீங்க மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம எல்லா சக்ராஸும் ஆக்டிவேட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு குண்டலினி சக்தி மேல எழும்பும். இது மேல எழும்பும் பொழுது என்ன ஆகும்னா, நமக்கு நம்ம லைஃப்ல பல சேஞ்சஸ் கொண்டு வரும். நம்மளுக்கு எல்லா விஷயத்துலயும் ஃபோக்கஸ். இந்த மாதிரி மெடிடேஷன் பண்றதால எத்தனையோ பெனிஃபிட் இருக்கு. உங்களுக்கே இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஸோ நான் புதுசா எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இந்த பிரபஞ்சத்தோட அந்த ரகசியத்தை எல்லாம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதனால மெடிடேஷன் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். இன்னும் என்ன, இதை விட ஆச்சரியமான விஷயத்தெல்லாம் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க மெடிடேஷன் பண்ணும் பொழுது. இதெல்லாம் சும்மா ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். இன்னும் நீங்க மெடிடேஷன் பண்ண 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 எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க புருவ மத்தியில கவனம் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க வந்து தவத்தை நோக்கி போற போக ஆரம்பிப்பீங்க. ஸோ இது சித்தர்களோட ரகசியமும் இதுதான், ஞானிகளோட ரகசியம். வள்ளலாரே அதுதான் சொல்றாரு, புருவ மத்தியில கவனம் வைங்க, புருவ மத்தியில கவனம் வைங்கன்னு தான் சொல்றாரு. நீங்க புருவ மத்தியில எவ்வளவுக்கு எவ்வளவு கவனம் வைக்கிறீங்களோ உங்களோட தேர்ட் ஐன்றது கூடிய சீக்கிரமே ஓப்பன் ஆகும். அதனால மெடிடேஷன் மட்டும் பண்ணாம இருந்துடாதீங்க. தொடர்ந்து மெடிடேஷனை பண்ணுங்க. ரிசல்ட்டை எதிர்பார்க்காத, ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்காம பண்ணுங்க. அதாவது பலனை ஒருத்தையும் எதிர்பார்க்காம ஒரு விஷயத்த பண்றானோ அவனுக்கு தான் கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு இது கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்க மெடிடேஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான பலன் சுத்தமா கிடைக்காது. இதை எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பல பேரோட தாட் ப்ராசஸை மாத்தி இருக்கும். ரொம்பவே ஒரு கிளாரிட்டியான வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வரப்போகுது. நமசிவாய வாழ்கன்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். Thank you guys.